ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. இன்றைய சம்மர் ட்ரிங்க்ஸில் நம்ம பார்க்க போவது டிராகன் பழம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இரத்த உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. அதிக அளவு நீர்ச்சத்து உள்ளதால் செரிமான கோளாறினை சரி செய்ய உதவும். அதிக அளவு கால்சியம் உள்ளதால் பற்களையும் எலும்புகளையும் வலுவகுக்கிறது. கோடை காலத்தின் போது ஏற்படக்கூடிய வெப்பத்தாக்குதல் உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும். கோடை காலத்தில் உடல் சோர்வை குறைத்து நாள் முழுக்க சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். விட்டமின் சி நிறைந்துள்ளது. ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின் ஏ, உயர் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பழமாகும். டிராகன் பழம் சாப்பிடுவதால் பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்கும். வயிற்றுப்புண், வாய்ப்புண் போன்றவை டிராகன் பழம் சாப்பிடுவதால் தடுக்கலாம். ஆண்களுக்கு விந்து அணு இயக்கத்தை மேம்படுத்துகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற மருத்துவ பயன் உள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சரவணா விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.